இருக்காங்க. ஆனா கர்த்தர் ராகத்தையும் தாளத்தையும் பார்க்கிறவர் இல்லை. அதனால எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, பாருங்க எத்தனை மனுஷங்க இதுலயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கோடிக்கணக்கான மனுஷங்க இருக்காங்க. ஒரே முகம், ரெண்டு கண்ணு, ஒரு மூக்கு, பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இந்த குரல் வளமும் எல்லாத்துக்கும் கடவுள் வந்து ஒரே மாதிரி தரல. ஆனா கடவுள் நமக்கு தந்த குரல் வளம், நமக்கு தந்த குரல் வளத்தை நம்ம வெளிப்படுத்துறதுல ஒருபோதும் தயங்கக்கூடாது. அது நமக்கு கர்த்தர் தந்தது. அதனால நான் எப்படி துதிக்க முடியுமோ அது மாதிரி தான் துதிக்க முடியும். அதனால எனக்கு ராகம் எப்படி வருதோ அப்படிதான் நான் பாட முடியும். பாடுறேன். குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே, அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே, அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே. கண்மூடி இரவில் நான் தூங்கும் போது கண்ணான இயேசு என்னை காக்கின்றார். கண்மூடி இரவில் நான் தூங்கும் போது கண்ணான இயேசு என்னை காக்கின்றார். முன்னை எண்ணாத என்னை எந்நாளும் எண்ணி மண் மீது வாழ வழி செய்கின்றாய். ஆ ஆ ஆ ஆ, நான் மண் மீது வாழ வழி செய்கின்றாய். குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலைமோதுதே, அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே, அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே. அடிவானம் தோன்றும் விடிவெள்ளி என்றும் தொடர்கின்ற இரவில் முடிவாகுமே. அடிவானம் தோன்றும் விடிவெள்ளி என்றும் தொடர்கின்ற இரவில் முடிவாகுமே. மண்ணில் துடிக்கின்ற ஏழை வடிக்கின்ற கண்ணீர் துடைக்கின்ற இயேசு அரசாகுமே. ஆ ஆ ஆ ஆ, கண்ணீர் துடைக்கின்ற இயேசு அரசாகுமே. குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்.